ஃப்ரெண்ட்ஸ், சரியாக ஒரு மாதம் பொழந்து கட்டின வெயிலில் பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னை மரம், இது வந்து செவ்வலைன்னு சொல்லுவாங்க, டெத் ஆகிற கண்டிஷனில் இருக்குது. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி பார்த்தாலுமே தண்ணி பற்றாக்குறையினால ஒவ்வொரு டைம் வந்து தண்ணி இல்லாமல் போய் எல்லாம் காஞ்சிருச்சு. ஏதோ இப்போ நல்ல மோடங்க, செம்ம மோடமாக இருக்குது. மழையும் தூரில் வந்துட்டு இருக்குது. அங்கே பாருங்கள், பாவம் அங்கே ஒரு தென்னை மரம் சாவர கண்டிஷன் ஆயிடுச்சு. அது பக்கத்து நிலத்துடைய தென்னை மரம். இன்னொன்று நம்ம இடத்துல இன்னொரு தென்னை மரமும் பார்த்திங்கன்னா சாஞ்சிருச்சுங்க. அதை மறுபடியும் எடுத்து நிறுத்தி குழி நோண்டி வச்சுருக்குறேங்க. அதுவும் பாவம் தண்ணி இல்லாமல் செத்து போயிட்டுருக்குது. தென்னை மரம் வந்து இன்றைக்கி இவ்வளோ வெப்பத்தை தாங்கி அது இறக்குதுன்னா நமக்கு என்ன நிலமைங்கிறத பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இதுவும் ஃபுல்லாக டெத்து கண்டிஷனில் தான் இருக்குது. இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு இதை மறுபடியும் கொஞ்சம் மரம் பெருசாகிறனால தாங்கிரும். அதே போல் இந்த பனை மரத்தை பற்றி சொல்லணுங்க. பனை மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலில் இப்போ ஒன்று அங்கே இங்கேயும் ஒரு சில மாவட்டத்தில் இறந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கேயும் வேர்கள் போய் அடியாழத்துலேருந்து நீர் எப்படி ஒன்று உறிஞ்சி பனை மரம் வந்து நமக்கு இந்த வெய்ய காலத்தில் நுங்கு, இளநீர், பதநீர் இதுமாரி வந்து கொடுத்து ஒரு உதவி இருந்ததுங்க. அதனால தான் சொல்கிறாங்க அந்த பனை மரத்தை காக்கணும். குறிப்பாக வந்து சொல்லப்போனால் தமிழ்நாட்டுடைய தேசிய தமிழ்நாட்டுடைய மரம் பனை மரம். அதுவும் பணம் தரும் மரம். பல விவசாயிகளுக்கு இது வந்து ஒரு காவல் தெய்வமாகவே பார்ப்பாங்க. ஏன்னா காட்டுடைய எல்லை பகுதியை வந்து நிர்ணயிக்கிறது இதுதான். பக்கத்து காட்டுக்கும் நமக்கும் சண்டை வரக்கூடாதுன்னு சொல்லி காட்டு எல்லையில் வைப்பாங்க. அது பணமும் நமக்கு தரும், பாதுகாப்பாகவும் நிலத்துக்கு இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த இயற்கை சார்ந்த தகவலை நம்ம சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பிவி. நன்றி, வணக்கம். பனை மரத்தை காப்போம்.